1983 ரங்கராஜ் பிறந்தார் மாதம்பட்டிங்கிற கிராமத்தில். அப்போ சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டம். ரங்கராஜ் வந்து எந்த சமையலோட எந்த அடிப்படையுமே கிடையாது, தெரியாது. அப்படி இருந்த ஒரு பெரிய என்ன மாதிரி நான் வந்து மாதம்பட்டி தங்கவேல் அப்படிங்கிற ஒரு பேர் வந்திருக்கு அப்படின்னா நான் படம் மோட்டிவாக நான் ஈடுபடல. இந்த சமையல்காரர் அப்படிங்கிறது சமையல் கலைஞன் அப்படிங்கிறத கொண்டு வந்தது ரங்கராஜ்.
ஆ.
இந்த சமையல் கலைஞன்
சின்ன வயசுல வந்து நான் அப்பா சமைக்கிற இடத்துக்கு போவேன். நான் சொல்றது வந்து எங்கள் மாதம்பட்டியிலேயே எனக்கு வந்து ஒரு 6 வயசு 7 வயசு இருக்கிறப்போ கோவிலில் வந்து முருகன் கோயில் அங்கே இருக்கும். அங்கே வந்து அன்னதானம் நடக்கும் தைப்பூசம் ஃபங்க்ஷன் அப்போ. கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் 6000 பேர் வந்து அந்த ஊர் எல்லாருமே வந்து சாப்பிடுவாங்க. அப்பா தான் சமையல் பண்ணுவாங்க. ஸோ போனால் விறகடுப்பில் சமைச்சிட்டு இருப்பாங்க. ஸோ பந்தியில் நான் வந்து கூட நின்று சப்போர்ட் பண்ணுவேன். சூப்பராக சமைச்சிருப்பாங்க, டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லாம் வந்து இலையில வந்து நல்லா பாயசம், பாசிப்பருப்பு பாயசம், வடை, அப்பளம்லாம் போட்டு பிசைஞ்சு பயங்கரமாக சுட சுட சாப்பிட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
சரி.
ஆனால் ஒரு சில இடத்துல முடிச்சுட்டு டேய் சமையல்காரா அப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு ஏன்னா அது ஒரு ப்ரொஃபஷனலான கோர்ஸ்ன்னு இல்லை, எல்லாருக்கும் வந்து ஒரு என்ஜினியர் டாக்டர் அளவுக்கு சமையலுக்கு ஒரு அங்கீகாரம் இல்லாத மாதிரியான விஷயங்கள் நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து நான் பிஸ்னஸ்குள்ளே வரணும்னு சொன்னப்போ அப்பா வந்து இது ரொம்ப கஷ்டம், நான் மேனேஜ்மெண்ட் டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப கஷ்டம், தூக்கம் இருக்காது, ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம்னு சொல்லி தான் எங்களை வந்து என்ஜினியரிங் படிக்க சொன்னாங்க. பட் எனக்கு வந்து ஃபேமிலி பிஸ்னஸ் தான் ரொம்ப பிடிக்கும். நான் வந்து இன்ஜினியரிங் முடிச்சுட்டு அப்புறம் அப்பாவே வந்து என்னோட பிஸ்னஸ்க்கு இன்வைட் பண்ணாங்க. ஸோ நான் உள்ளே வந்தப்போ சமையலை கற்றுக்கணும், செய்கிற வேலையை நல்லா செய்யணும், கடமையை செய் பலனை எதிர்பாராது. அதுதான் நம்ம இதெல்லாம் செஞ்சோன்னா நம்ம இப்படி வருவோம்னு நம்ம யோசிக்கல. செய்யற ஒவ்வொரு நொடிப்பொழுதையும் நம்ம வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணணும், பெஸ்ட்டாக கொடுக்கணும். அது மட்டும் தான் நான் ஃபோக்கஸ் பண்ணேன். ஸோ நான் எப்போவுமே எண்ட் ரிசல்ட்டை பற்றி கவலையே பட மாட்டேன். அந்த அந்த மினிட் ப்ரெசென்ட்ல என்ன பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ அதுதான் நான் பண்ணேன். மற்றபடி வந்து நான் யோசிச்சதை விட கடவுள் வந்து பல மடங்கு வந்து பெஸ்ட்டாக வந்து எனக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. நான் யோசிச்ச விஷயம் என்னன்னா, அந்த ஒரு இண்டஸ்ட்ரிக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கணும். சமையல்காரங்கன்னா வந்து லுங்கிக்கு போட்டுட்டு பனியன் போட்டுட்டு கலர் துண்டை தோல்ல போட்டுட்டு கை குமிஞ்சு கை கட்டி நின்று சொல்லுங்க ஐயான்னு சொல்ற அந்த மாதிரியான.
அதெல்லாம் இருக்கு. நம்ம அந்த காலத்தில் நாங்கள் அந்த அப்போ வந்து 1980 நாங்கள் போய் வேலை செய்கிற போது சரட்டு இருக்காது, பனியன் ஒரு காவி வேட்டி இருக்கும், ஒரு துண்டை தோளில் போட்டுக்குவோம்.
ம்.
அதுதான் அப்போ அது அன்னைக்கு வந்து அது ஒரு மரியாதை. பெரியவங்கள்ட்ட வந்து நாங்கள் அந்த சமையல் பண்ணுற போது அந்த துண்டை தோளில் போட்டு பண்ணால் தான் அவன் சமையல்காரன். இன்றைக்கி ஒயிட் அண்ட் ஒயிட்டில் போனோம்னா இவன் சமையல் பண்ணுவானா அப்படின்னு கேட்க அந்த மாதிரி ஒரு இது இருக்குது. ஆனால் அதுக்கு ஒரு பெரிய இது இருக்குது. ஆனால் இன்னைக்கு அப்படி அதை மாற்றினது வந்து ரங்கராஜ்.
சூப்பர், சூப்பர்.
ஆஹா, சூப்பர்.
கண்டிப்பா. உண்மை, உண்மை, உண்மை.
ஸோ எனக்கு வந்து இந்த சமையல்காரன் அப்படிங்கிற வேர்ட் பார்க்குறப்போ எங்கள் அப்பா வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு விசிட்டிங் கார்டு அடிச்சாங்க. அது எப்படின்னா வந்து சீல் வச்சிருக்கோம்.
Lakshmi catering service, Madhampatti R Thangavelu சமையல்காரர் அப்படின்னு சீல் வச்சுட்டு ஒரு மொபைல், அப்போ வந்து ஃபோன் நம்பர், ஒரு நம்பர் இருக்கும்.
ஓ. ம் ம் ம்.
ஸோ அந்த நம்பர் போட்டு மாதம்பட்டி அப்படின்னு போட்டு ஒரு விசிட்டிங் கார்டு இருக்கும். எனக்கு இது பார்க்குறப்போ 1980 கிட்டத்தட்ட ஒரு 86 87ல் எங்கள் அப்பா விசிட்டிங் கார்டு அடிச்சு வச்சுருந்தாங்க.
பா.
அதுதான் ஞாபகம் வருது.
சமையல்காரன் அப்படின்னா அன்னைக்கு வந்து நான் என்னுடைய சூழ்நிலையில் இருந்தபோது அந்த சமையல்ங்கிறது என்ன, சமையலுங்கிறது என்னங்கிறது தெரியாது. இருந்தாலும் நம்ம கற்றுக்கணும்னு சொல்லி கற்றுட்டோம். அந்த அளவுக்கு பண்ணி நம்ம நல்ல முறையில் வந்ததுக்கு வந்து இதுக்கு நான் ஒரு பெருமைப்படுறேன். இந்த வேர்டுக்கு வந்து நான் பெருமைப்படுறேன். எப்பவுமே வந்து குழந்தைகளை வந்து டேன்னு சொல்லுவாங்க. பெரியவனாகிற போது அதுக்குன்னு ஒரு இது வருது. அந்த மாதிரி இந்த ஒரு இதுக்கு வந்து நான் தலைவணுங்க.
Super super.
இல்லை, இப்போ சமையல்காரன் அப்படிங்கிற வேர்டு வந்து மரியாதையான வேர்டு இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. அது டேய் சமையல்காரா அப்படிங்கிற ஒரு ஒரு அதிகார தோரணையிலேயோ இல்லை அதை வந்து ஒரு அவமரியாதையான ஒரு எந்த வார்த்தையுமே வந்து ஒரு அவமரியாதையான வேர்டு கிடையாது. அதுதான் வந்து எனக்கு ஹர்ட் ஆச்சே தவிர சமையல்காரன் நான் இன்னைக்கும் சமையல்காரன் காலரை தூக்கி விட்டுக்குவேன்.
ஆஹா, super super.